இப்ப நம்ம இந்த கிளாஸ்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, வகைப்படுத்துதல் மற்றும் வகைப்பாட்டியல் அப்படின்னா என்ன. இப்ப நம்ம போன கிளாஸ் வரைக்கும் நாமன் கல்ச்சர் பெயரிடும் முறைனா என்ன, இருச்சொற் பெயரிடும் முறைனா என்ன, அதோட விதிகள் என்னென்ன அப்படிங்கறத பார்த்துட்டோம். இதுல வகைப்படுத்துதல் மற்றும் வகைப்பாட்டியல்னா என்ன அப்படிங்கறத பார்க்க போறோம். அதாவது அனைத்து உயிரினங்களையும் பற்றி விரிவாக படிப்பது என்பது சாத்தியமற்றது என்பதால் ஆஹ் இதனை சாத்தியமாக்குவதற்கு வழிவகுக்கும் முறைதான் வகைப்பாடு. சோ எல்லாரும் இப்ப நார்மலா ஒரு லைப்ரரிக்கு போறோம் அப்படின்னா, இப்ப நான் ஒரு கதை புக் படிக்கணும் அப்படின்னா அதுக்கான செக்ஷன் இருக்கும், கதை ஸ்டோரி புக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செக்ஷன் இருக்கும். அதுல போயிட்டு எனக்கு என்ன கதை பிடிக்குதோ அந்த புக்ஸை நான் செலக்ட் பண்ணி படிக்க முடியும். இதுவே வந்துட்டு அந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணாம எல்லா புக்கும் ஒரு ஒரு இடத்துல அடுக்கி இருக்கு, எல்லா வகையான புக்கும் மாறி மாறி அடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அதுல நான் போயிட்டு கதை புக்கை கண்டுபிடிக்கிறது கஷ்டம், அந்த கதை புக்ல எனக்கு என்ன புக்கு பிடித்தமான புக் அப்படிங்கறத கண்டுபிடிக்கிறது கஷ்டம். சோ அதனாலதான் இந்த வகைப்பாடு அப்படின்ற ஒரு முறைய கொண்டு வந்தாங்க. சோ இந்த வகைப்பாடு முறை மூலமா உயிரினங்களை பத்தி ஒவ்வொருத்தரும் ப படிச்சு அதோட பண்புகள் தெரிஞ்சுக்கிறதுக்கு பதிலா இந்த வகைப்பாடை பத்தி தெரிஞ்சுக்கிட்டாவே அந்த உயிரினங்களோட பண்புகளை நமக்கு தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி. சோ அந்த உயிரின அதை சாத்தியமாக்குவதற்கான ஒரு வழிமுறையா தான் இந்த வகைப்பாடு அப்படிங்கிறத கொண்டு வந்தாங்க. இந்த வகைப்பாடு எதை எதை பொறுத்துனதா இருக்கும் அப்படின்னா, உயிரினங்களோட அமைப்பு எப்படி இருக்கு, பண்பு மற்றும் செயல் முறைகளின் அடிப்படையில தரம் பிடித்து வகைப்படுத்துதல தான் நம்ம டாக்ஸான் அப்படின்னு சொல்லக்கூடிய வகைப்படுத்துதல் அப்படின்னு சொல்றோம். அதாவது எக்ஸாம்பிள், இப்ப தாவரமா விலங்கா அப்படிங்கறத பொறுத்து அதை தாவர உலகத்துக்கோ இல்ல விலங்கு உலகத்திலயோ நம்ம ஆஹ் வகைப்படுத்துவோம். இப்ப எக்ஸாம்பிள் தாவரங்கள்னா என்ன, எப்படி தாவரங்கள் நம்ம இதை கண்டுபிடிப்போம்? எந்த ஒரு உயிரினம் குளோரோஃபில்ல பயன்படுத்தி, அதாவது பச்சையத்தை பயன்படுத்தி தனக்கு தேவையான உணவை தானே தயாரிக்கிறதோ அந்த அந்த உயிரினங்கள் எல்லாம் தாவர உலகத்துக்குள்ள போகும். அந்த மாதிரி தானே உணவு தயாரிக்க முடியாம மற்ற உயிரினங்களோட தன்னோட உணவுக்காக சார்ந்திருக்கிற உயிரினங்கள்லாம் விலங்குகளோட போயிடும். சோ இந்த மாதிரி ஒவ்வொரு அடுக்கா பிரிக்கிறத நம்ம என்னன்னு சொல்றோம், வகைப்படுத்துறத டாக்ஸான் அப்படின்னு சொல்றோம். இந்த வகைப்பாட்டு செயல்முறை அப்படிங்கிறது எளிதில் பார்க்கக்கூடிய பண்புகளின் அடிப்படையில உயிரினங்களை வகைப்படுத்துது படுத்துதல் எனலாம். எடுத்துக்காட்டாக தாவரங்கள், விலங்குகள் அல்லது நாய்கள் அல்லது பூனைகள் அல்லது பூச்சிகள் போன்ற குழுக்களை நாம் எளிதாக காண்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நம்ம பூச்சிகள் அப்படின்ற ஒரு டாபிக், இப்ப பூச்சிகள் அப்படின்னு போட்டா என்ன ஆகும்? பூச்சிகள் அப்படின்றப்ப பூச்சிகள் என்ன பண்ணும் அப்படின்னா பறக்கும். அப்ப ஓரினை ஆண்டனான்னு சொல்லக்கூடிய கசையிலைகளையும் ஈரினை இறகுகளையும் மூவினை கால்களையும் கொண்ட எல்லா உயிரினங்களும் பூச்சிகள் அப்படின்ற ஒரு வரிசைக்குள்ள போயிடும், வகுப்புக்குள்ள போயிடும். இந்த மாதிரி ஒவ்வொரு தாவரங்கள், விலங்குகள், நாய்கள், பூனைகள் ஒவ்வொரு வகுப்புக்கும் அதற்கேற்ற மாதிரி சில இந்த மாதிரி அடிப்படையான பண்புகள் இருக்கும். அதை பொறுத்து அவங்க என்ன பண்ணுவாங்க, வகைப்படுத்துவாங்க. அந்த ஒவ்வொரு வகுப்பு ஒவ்வொரு வகைப்பாட்டு நிலைக்கும் தான் என்ன பேரு அப்படின்னா டாக்ஸான் அப்படின்றோம்.
சோ வகைப்பாட்டியல் அப்படின்ற சொல்லை யாரு வந்து முதல் முதல்ல சொன்னாங்க, அறிமுகப்படுத்தினது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா அகஸ்டியன் பைராமஸ் டி கண்டோல் அப்படின்றவர். சோ அவரோட பேர் என்ன அப்படின்னா அகஸ்டியன் பைராமஸ் டி கண்டோல். அவர்தான் வகைப்பாட்டியல், அதாவது டாக்ஸானமி அப்படின்ற வார்த்தையை அறிமுகப்படுத்திப்பாரு. பாரம்பரிய வகைப்பாட்டியலின் தந்தை, அதாவது ஃபாதர் ஆஃப் டாக்ஸானமி, ட்ரெடிஷ்னலா எப்படி பிரிக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா அதற்கான தந்தை அரிஸ்டாட்டில் அப்படின்னும், நவீன இப்ப மாடர்ன் மாடர்ன் வகைப்பாட்டியலோட தந்தை யாரு அப்படின்னா கரோலஸ் லின்னேயஸ் அப்படின்னு சொல்றாங்க. சோ பழைய பழைய முறை, அதாவது பாரம்பரிய முறையில வகைப்பாட்டியல் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அந்த வகைப்பாட்டுக்கு தந்தை யாரு அப்படின்னா அரிஸ்டாட்டில். இதுவே இப்ப நாம யூஸ் பண்ணிட்டு இருக்க அந்த வகைப்பாட்டுதல் யார் கொண்டு வந்தாங்கன்னா கரோலஸ் லின்னேயஸ். அதனால அவரு வகைப்பாட்டியல், என்ன வகைப்பாட்டியல், நவீன வகைப்பாட்டியலின் தந்தை. அரிஸ்டாட்டில் எழுதிய நூலின் பெயர் விலங்குகளின் வரலாறு, அதாவது ஹிஸ்டரி ஆஃப் அனிமல்ஸ் அப்படின்னு அவரு லத்தீன் மொழியில ஒரு புக் எழுதியிருப்பாராம். சோ இதெல்லாம் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். எக்ஸாம்ல என்ன லாங்குவேஜ் அப்படிங்கறத கூட இங்க கேட்கலாம். சாதாரண பெயர்கள், அதாவது தாவரம் மற்றும் விலங்குகள் தங்களுடைய சொந்த பகுதிகளுக்கு ஏற்றவாறு பெயரிடுதல். ஒவ்வொரு தாவரத்திற்கும் ஒவ்வொரு பெயர் வச்சிருப்பாங்க அந்த ஏரியாவை பொறுத்து. இப்ப பழமே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆஹ் நம்ம ஒரு பழத்தோட பேரை ஒவ்வொரு மாதிரி சொல்லுவோம். அந்த மாதிரி அந்த மாதிரி ஒவ்வொரு தாவரங்கள் வளர்ந்திருக்க ஒவ்வொரு தாவரங்களும் அந்த ஏரியாவை பொறுத்து அந்த பெயர் மாறுபடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹ் நாய்கள், பூனைகள், பாலூட்டிகள், கோதுமை, நெல் போன்றவை நமக்கேற்ற பிரிவுகள் ஆகும். இந்த நிகழ்வு டாக்ஸா அப்படின்னு அழைக்கப்படுகிறது. நாய்கள் ஒரு டாக்ஸா, தாவரங்கள் ஒரு டாக்ஸா, கோதுமை ஒரு டாக்ஸா. அதாவது டாக்ஸாங்கிறது ஒண்ணும் இல்ல, இங்க ஒவ்வொரு வகை பாட்டிகள் நிலையை தான் சொல்றாங்க. சோ டாக்ஸானா என்னது? வகைப்பாட்டியல் நிலை. இதே போலவே விலங்குகள், பாலூட்டிகள், நாய்கள் அனைத்துமே ஒரு டாக்ஸாவின் கீழ் வருகிறது. ஆஹ் எனவே அனைத்துமே ஒரு டாக்ஸாக்களின் கீழ் வருகிறது. அப்போ எனவே பண்புகளின் அடிப்படையில் அனைத்து உயிரினங்களையும் வெவ்வேறு டாக்ஸான் கீழ் வகைப்படுத்தலாம். இப்ப விலங்குகள் அப்படிங்கிறதுல பாலூட்டிகள் இருப்பான், அந்த பாலூட்டிகள்ல நாய்களும் வருவான். ஏன் அப்படின்னா பாலூட்டிகள்னு என்ன, குட்டி போட்டு அதற்கு பாலூட்டும் உயிரினங்களை தான் நம்ம பாலூட்டிகள் அப்படின்னு சொல்லுவோம். சோ அதுக்கு எடுத்துக்காட்டு என்ன சொல்லலாம், நாய்கள் சொல்லலாம். நாய்ங்கிறது ஒரு விலங்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு வகைப்பாட்டியல் நிலையா நம்ம வகைப்படுத்துறது தான் நம்ம இங்க சொல்றோம். இப்ப வகைப்பாட்டியலின் இந்த செயல்முறை வகைப்பாட்டியல் டாக்ஸானமி அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த மாதிரி ஒவ்வொரு வகைப்பாட்டு நிலை நாம சொன்னோம் இல்லையா, சிற்றினம், பேரினம், குடும்பம், அப்புறம் அதுக்கான வரிசை, வகுப்பு, தொகுதி, கிங்டம், அதாவது உலகம் அப்படின்னு மாறுறதுதான் நம்ம இங்க என்னன்னு சொல்றோம், வகைப்பாட்டு நிலை, அதாவது டாக்ஸானமி அப்படின்னு சொல்லுவோம். வகைப்படுத்துது, வகைப்பாடு அப்படின்னா டாக்ஸானமி. இப்போ நவீன வகைப்பாட்டு ஆய்வுகளின் அடிப்படையில் உயிரினத்தோட பிற பண்புகள், அதாவது புற அமைப்பு, உள் அமைப்பு, செல்லின் அமைப்பு, வளர்ச்சி, இதோட செயல்முறை, இதையெல்லாம் பொறுத்து சுற்றுச்சூழல் தகவல்கள், இதையெல்லாம் பொறுத்து தான் என்ன பண்ணுவாங்க, நவீன வகைப்பாட்டியல்ல ஆஹ் உயிரினத்தை வகைப்படுத்திருக்காங்கன்னு சொல்றாங்க. அப்ப நவீன வகைப்பாட்டியலோட தந்தை யாரு? கரோலஸ் லின்னேயஸ். அப்ப பாரம்பரிய வகைப்பாட்டியலோட தந்தை யாரு? அரிஸ்டாட்டில். இந்த வகைப்பாடு, அதாவது டாக்ஸானமி அப்படின்ற இந்த வேர்டை அறிமுகப்படுத்தியவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா பாரோனமஸ், அகஸ்டியன் பாரோனமஸ் டி கண்ட்ரோல் அப்படின்றவர். சோ இந்த மாதிரியான கேள்விகளை வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். கொஷின்ஸ் வந்து எந்த இடத்துல கேட்டாலும் ஆப்ஷன்ஸ் வந்து ரொம்ப க்ளோஸ்லி ரிலேட்டடா இருக்கும். இப்ப அகஸ்டியன் பாராமஸ் அப்படின்னு சொன்னோம், அதுலயே அகஸ்டியன் அந்த பாராமஸ் பதிலா வேற ஏதாவது ஒரு வார்த்தையை கொடுத்துடலாம், டி கண்ட்ரோல் அப்படியே இருக்கலாம். சோ ஒவ்வொரு ஆப்ஷனையும் நம்ம தெளிவா படிச்சாதான் அதுக்கான கரெக்டான ஆன்சரை எழுத முடியும், நெகட்டிவ் மார்க் இல்லாம. வகைப்பாட்டியல்களுக்கான அடிப்படை செயல்முறைகள், அதாவது பேசிக் டு டாக்ஸானமி, இயல்பாய்வு. இப்ப நான் வந்து வகைப்படுத்துறேன், அப்ப வகைப்படுத்துறதுக்கு நான் என்னென்ன தெரிஞ்சிருக்கணும்? இயல்பாய்வு தெரிஞ்சிருக்கணும். அதாவது அதோட கேரக்டரைசேஷன் பண்ணணும். ஆஹ் இந்த விலங்கு இந்த மாதிரியான கேரக்டர் எல்லாம் வச்சிருந்தது, அதை நான் அந்த அதெல்லாம் அடையாளம் காணேன். அடையாளம் கண்டனால நம்ம என்ன பண்றேன், பெயர் வச்சு வகைப்பாட்டுல நான் வகைப்படுத்துறேன். அப்புறம் இந்த இந்த நான்கு விஷயங்களும் சேர்ந்ததுதான் வகைப்பாட்டியலுக்கான அடிப்படை செயல்முறைகள் அப்படின்னு இங்க சொல்றாங்க. அடுத்து முறைப்பாட்டியல்னா என்ன? சிஸ்டமேட்டிக்ஸ், தொகுத்தமைத்தல், எப்படி வேணா சொல்லலாம். சோ முறைப்பாட்டியல் அப்படிங்கிறது சிஸ்டீமா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு லத்தீன் வேர்டோட ஸ்டார்டிங் தான். இதோட பொருள் என்ன அப்படின்னா உயிரினங்களை முறையாக வறுமை வரிசைப்படுத்துதல். முறையாக, அதாவது இந்த முறைதான் நீ செய்யணும், இந்த முறை மூலமா தான் நீ வகைப்படுத்தணும். அந்த மாதிரி ஒவ்வொரு உயிரினங்களையும் நம்ம என்ன சொல்றது, பிளஸ் ஆர் மைனஸ் இல்லாம ஈக்குவலான கேரக்டரைசேஷன் பண்ணி நம்ம கொண்டு வரணும். சோ லின்னேயஸ் அப்படின்றவரு சிஸ்டிமா நேச்சுரே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகத்துல தன்னோட வகைப்பாட்டியலை பத்தி வெளியிட்டிருக்காரு அப்படின்னு சொல்றாரு. அப்ப லின்னேயஸ் அப்படின்றவரு நவீன வகைப்பாட்டியலின் தந்தை மட்டும் இல்லாம அவர் எழுதின ஒரு புக்கோட பேர் என்ன? சிஸ்டமி நேச்சுரா, சிஸ்டிமா நேச்சுரா அப்படின்ற ஒரு புக்கையும் எழுதியிருக்காரு. அதாவது நேச்சர்ஸ பத்தி. நேச்சர் அப்படின்னா இங்க என்ன வந்துருது? தாவரங்களும் உள்ளடங்கியது, விலங்குகளும் உள்ளடங்கியது. சிஸ்டிமா சிஸ்டமேட்டிக்ஸ் அப்படின்ற வார்த்தை எதை குறிக்குது அப்படின்னா உயிரினங்களுக்கு இடையேயான பரிணாம உறவை எடுத்து கூறுவதாக இருக்கலாம். பரிணாம உறவு அப்படின்னா என்ன? இப்போ ஒவ்வொரு உயிரினங்களும் கொஞ்சம் கொஞ்சமா சில பரிணாம வளர்ச்சி அடைந்துதான் அடுத்தடுத்த நிலைக்கு போயிருக்கு. இப்ப எக்ஸாம்பிள் என்ன சொல்றாங்க, மனித இனமே குரங்குகள்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா பரிணாம வளர்ச்சி அடைந்த ஒரு உயிரினம் தான் சொல்றாங்க. இதை நாம எப்படி ஏத்துக்க முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஏத்துக்க எப்படி எதுக்கா எதா இருந்தாலும் ஒரு விளக்கம் தேவை இல்லையா? சோ எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, விலங்குகளுக்கு என்ன, அந்த குரங்குகளுக்கு என்ன இருந்தது அப்படின்னா ஒரு நீளமான வால் இருந்தது. அது கொஞ்சம் கொஞ்சமா பரிணாம வளர்ச்சியில மறைஞ்சி இப்ப இப்பயும் நம்மளோட உடல்ல போஸ்ட் ஆனல் அப்படின்னு சொல்லக்கூடிய பின்ப இடுப்பு பகுதியோட வால் பகுதியா அந்த, அதாவது ஏவியன் கேரக்டர்னு சொல்லுவோம், அதாவது அட்டாவிசம், அதாவது முன்னோர்கள் கிட்ட இருந்து கிடைத்த ஒரு பண்பு, அதை நம்ம உபயோகப்படுத்துறது இல்ல, அது இப்போ ஒரு தேவையில்லாத ஒரு உறுப்பாக தான் நம்ம உடல்ல இருக்கு. அந்த மாதிரி இப்ப போஸ்ட் ஆனல் டெய்லா வந்து என்ன இருக்கு அப்படின்னா அந்த வால் பகுதியோட ஆரம்பம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த மாதிரி ஒவ்வொரு உயிரினங்களும் ஒண்ணுக்கு அடுத்து ஒண்ணு என்ன வச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அதோட ரிலேஷன்ஷிப், அதாவது பரிணாம வளர்ச்சியில ஒரு உறவை ஏற்படுத்தும், பரிணாம உறவு அப்படின்னு சொல்றோம். இப்ப எக்ஸாம்பிள் நம்ம கார்டேட்டா அப்படின்னு சொல்லக்கூடிய விலங்குலகம், தாவர உலகம்லாம் படிப்போம். சோ அப்ப அந்த தாவர உலகம் விலங்குலகம்லாம் படிக்கிறப்ப ஒவ்வொரு தொகுதி ஒவ்வொரு தொகுதியும் எப்படி எப்படியெல்லாம் ரீச் ஆகி ஒவ்வொன்றுக்கும் கனெக்ஷன் ஏற்பட்டு எப்படியெல்லாம் மாறி, இப்ப எக்ஸாம்பிளுக்கு மீன்கள் இருந்தது, எங்க இருந்தது? நீருக்குள்ளதான் வாழ்ந்தது. அந்த மீன்கள் என்ன பண்ணும்னா கொஞ்சம் கொஞ்சமா வெளியே போகும். அப்ப நிலத்திலும் நீரிலும் வாழக்கூடிய தவளைகளா மாறுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சமா தரைப்பகுதிக்கு போயிட்டு ஊர்வன இனமா மாறுது. அதுக்கப்புறம் அந்த ஊர்வன இனம் தான் ரெண்டா பிரியுது. என்னது? ஆஹ் பறவைகளாவும் பாலூட்டிகளாவும் பிரியுது. அதாவது அதோட முன்னங்கால்கள் பறவைகளுக்கு இறகுகளா மாற்றம் அடைந்ததுனால ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி இங்க சொல்றாங்க. இப்போ இந்த மாதிரி சிஸ்டமேட்டிக்ஸ் அப்படிங்கிறது உயிரினங்களுக்கு இடையேயான பரிணாம உணர்வை எடுத்து கூறுவதா அமைகிறது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து நெக்ஸ்ட் நம்மளோட டாபிக் என்ன அப்படின்னா வகைப்பாட்டு பிரிவுகள், டாக்ஸானமிக் கேட்டகரிஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த டாக்ஸானமிக் கேட்டகரிஸ் அப்படின்னா என்னன்னா வகைப்பாட்டு நிலை, அதாவது டாக்ஸான்னு சொன்னோம் இல்லையா, அந்த எல்லா டிஃப்ரெண்டான டாக்ஸானையும் நம்ம ஒண்ணு சேர்த்துறது தான் நம்ம இங்க என்னன்னு சொல்றோம், வகைப்பாட்டு படிநிலை இல்ல ஹைராக்கி அப்படின்னு சொல்லுவோம். டாக்ஸானமிக் ஹைராக்கி. அனைத்து வகைப்பாட்டு பிரிவுகளும் ஒன்று சேர்ந்து வகைப்பாட்டு படிநிலையை தோற்றுவிக்கிறது. ஹைராக்கி அப்படின்னாவே ஹை, ரொம்ப அதிகமா இருக்கிறது. சோ இந்த வகைப்பாட்டு நிலைகள்லாம் ஒண்ணு சேர்ந்து வகைப்பாட்டு படிநிலையா மாறிடுச்சு. இது ஒவ்வொரு படிநிலையும் அவற்றின் தரத்திற்கு ஏற்ப ஏற்றவாறு வரிசைப்படுத்தப்பட்டுள்ளன அப்படின்னு சொல்றாங்க. இதுல ஃபர்ஸ்ட் டாக்ஸான் அப்படின்னா என்ன அப்படின்னு இங்க ஃபர்ஸ்ட் நமக்கு கொடுத்திருக்காங்க. டாக்ஸான்னா என்ன? ஒவ்வொரு பிரிவும், அதாவது வகைப்பாட்டியலின் அழகு அப்படின்னு கூட சொல்லலாம். டாக்ஸான் என்னன்னு சொல்லலாம், வகைப்பாட்டியலின் அழகு என கருதப்படுகிறது. இது அதன் தரத்தை முன்னிலைப்படுத்துகிறது. இது பொதுவாக டாக்ஸான் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது டாக்ஸான்னு சொல்லலாம். பன்மை அப்படின்னா என்னது? ப்ளூரல். நிறைய டாக்ஸா டாக்ஸான் சேர்ந்துருச்சு அப்படின்னா அதை நம்ம டாக்ஸா அப்படின்னு சொல்லலாம். இப்ப குழுக்கள் அப்படின்ற வகையை வந்து குறிக்கிறது என்னது? கேட்டகரி அப்படின்னு சொல்லுவோம். இன்னொன்னு வகை அப்படின்னா மேலும் தரவரிசை, அந்த வகைக்கு ஒரு ரேங்க் போடுவோம். அந்த ஒவ்வொரு ரேங்க்கும் என்னவாகும், வகைப்பாட்டுல ஒவ்வொரு யூனிட்டை குறிக்குது. சோ ஒவ்வொன்றும் அதுக்கு அடுத்தடுத்த படிநிலையை நோக்கி செல்லுது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப எக்ஸாம்பிளுக்கு பூச்சி இனங்கள் ஒரு உயிரின குழுவை குறிக்கிறது. இது என்ன சொன்னோம், மூன்று ஜோடி கால்கள் என்ற பொது பண்புகளின் அடிப்படையில் ஒரு குழுவாக பிரிக்கப்பட்டுள்ளது. இப்ப பூச்சிகள் அப்படின்ற அந்த வகுப்பு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த பூச்சிகள்னா என்னென்ன இருக்கணும்? ஓரிணை கசையிழை, ஈரிணை இறகுகள் அண்ட் மூவினை ஆஹ் என்ன இருக்கணும், ஜோடி கால்கள் இருக்கணும்னு சொன்னோம். சோ இந்த பண்புகள் இருக்கிற எல்லாமே எதனா எது எதோட வகைப்பாட்டு நிலை கீழே போவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா பூச்சிகளோட வகைப்பாட்டு நிலைக்கு கீழே போவாங்க. சோ அதை தான் நம்ம என்னன்னு சொல்றோம், டாக்ஸான்னு சொல்றோம். இந்த டாக்ஸானை தான் நம்ம வகைப்பாட்டியலின் அழகு அப்படின்னு சொல்றோம். இப்போ வகைப்பாட்டுல இருக்க ஒவ்வொரு பிரிவுகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். இப்ப வகைப்பாட்டியலோட பிரிவுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா முதல்ல என்ன குறிக்குதாங்க அப்படின்னு பார்த்தோம்னா உலகம். அந்த உலகம் வந்து சிறு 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 சிறா தொகுதியா பிரியும். அந்த சிறு சிறு தொகுதி சின்ன சின்ன வகுப்புகளா பிரியும். அந்த வகுப்புகள் வரிசைகளா பிரிஞ்சு அந்த வரிசைகள் பல குடும்பங்களா பிரியும். பல குடும்பங்கள் பல பேரினங்களா பிரியும். பல பேரினங்கள் சேர்ந்து, அதாவது ஒரு பேரினம் பல சிற்றினங்களா பிரியும். சோ இதை தான் நம்ம என்னன்னு சொல்றோம், வகைப்பாட்டின் பிரிவுகள் அப்படின்னு சொல்றோம். இப்ப ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா சின்னதுல இருந்து பெருசு பார்ப்போம். இப்ப சின்னது அப்படின்னா சிற்றினம். ஒரு ஒரே ஒரு அதாவது சிற்றினம் அப்படின்னா இப்ப ஒரு மானை எடுத்துக்கலாம். இப்ப மான் அப்படிங்கிறது ஒரு தனி உயிரி. சோ தன்னை மாதிரியே ஒரு குழுவான உயிரினங்கள், குழு உயிரினங்களை கொண்டு அவற்றிற்குள்ளாகவே இனப்பெருக்கம் செய்து இருக்கிற உயிரினங்களை தான் நம்ம சிற்றினம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது அடிப்படை ஒற்றுமைகள்னு சொல்லக்கூடிய ஃபண்டமெண்டல் சிமிலாரிட்டிஸ் அதுகிட்ட இருக்கும். இந்த தனி உயிரினங்களின் குழுவை தான் நம்ம என்னன்னு சொல்லிட்டோம், சிற்றினம். அதாவது அடிப்படை ஒற்றுமைகள் இருக்கணும் அப்படிங்கிறத இங்க சொல்லிட்டாங்க. அதே போல வகைப்படுத்துதல் பண்புகளின் அடிப்படையில இப்ப நம்ம வகைப்படுத்துறோம் அப்படின்னா அந்த உயிரினங்களுக்கிடையே என்ன காணப்படணுமா, ஒத்த காரணிகள் காணப்படணும். அப்பதான் அதாவது அந்த அடிப்படை அமைப்புகளும் ஒரே மாதிரி இருக்கணும், சில பண்புகளும் ஒரே மாதிரி இருக்கணும். இப்ப எடுத்துக்காட்டு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மாஞ்சிஃபெரா இண்டிகா அப்படிங்கிறது மாமரத்தை குறிக்குது. சொலானம் அவற்றின் சிற்றினங்களான டியூபரோசம் மொலாஞ்சினா. இப்ப சொலானம் டியூபரோசம் அப்படிங்கிறது எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தோம்னா உருளைக்கிழங்கு குறிக்கும். சொலானம் மொலாஞ்சினா அப்படிங்கிறது இங்க கத்தரிய குறிக்குது. அதுவே பாந்தீரா லியோ அப்படின்னா என்ன சொன்னோம் நம்ம, சிங்கத்தை குறிக்கும். ஹோமோசெஃபியன்ஸ் அப்படிங்கிறது மனிதனை குறிக்கும், அது நமக்கே தெரியும். ஹோமோசெஃபியன் அப்படிங்கிறது மனிதன். இங்க ஹோமோ அப்படிங்கிறது பேரினத்தையும் செஃபியன்ஸ் அப்படிங்கிறது சிற்றினத்தையும் குறிக்குது. இப்ப பேரினம், பேரினம்னா என்ன, பல சிற்றினங்கள் சேர்ந்து ஒரு குழுவா மாறுறது பேர் தான் பேரினம். அதாவது தொடர்புடைய சிற்றினங்களின் ஒரு குழு தான் நம்ம இங்க பேரினம் அப்படின்னு சொல்றோம். இப்ப உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் இரண்டும் என்னது, வெவ்வேறு சிற்றினங்கள். உருளைக்கிழங்குங்கிறது ஒரு சிற்றினம், கத்தரிக்காய் அப்படிங்கிறது ஒரு சிற்றினம். இந்த ரெண்டு சிற்றினமும் சேர்ந்து என்ன பண்ணும், ஒரே பேரினத்தை, அதாவது சொலானம் அப்படின்ற ஒரு பேரினத்துக்கு கீழே தான் இருக்கு அப்படிங்கறத சொல்றாங்க. சிங்கம் அப்படின்னா பாந்திரா லியோ, புலி அப்படின்னா பாந்திரா டைகாரிஸ், சிறுத்தை அப்படின்னா பாந்திரா ஃபர்டஸ் பார்டஸ். இவைகள் பொதுவான பேரின பெயரான பாந்திரா அப்படின்ற பாருங்க எல்லா பேரையும் இவை கொண்டிருக்கு. அப்ப பாந்திரா அப்படிங்கிறது இங்க என்ன பண்றது, பாந்திரா அப்படின்னு சொல்லக்கூடிய பேரினத்திற்கு கீழே தான் இந்த லியோ, பார்டக்ஸ், அப்புறம் டைகாரிஸ் இதெல்லாம் இருக்கு.
இது நம்ம விலங்குல பார்த்துட்டோம். இப்ப மோனோடைபிக் பேரினம், ஒரே ஒரு சிற்றினத்தை கொண்ட பேரினம், எடுத்துக்காட்டு ஐலூராஸ் அப்படின்ற ஒரு பேரினம். இதுல சிவப்பு பாண்டான்னு சொல்லக்கூடிய ஐலுலாரஸ் புல்ஜென்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உயிரினம் மட்டும்தான் இருக்கும். அதாவது சிற்றினங்கள் அப்படின்னா நிறைய சிற்றினங்கள் சேர்ந்துதான் பெரிய பேரினம் உருவாகும். இதுல சிற்றினமே எத்தனை தான் இருக்கும்? அந்த ஒரே ஒரு சிற்றினம் தான் அந்த பேரினத்தையும் உருவாக்குது. அதற்கு எடுத்துக்காட்டு தான் ஐலூராஸ் அப்படின்ற ஒரு பேரினம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நம்ம சிற்றினம் பார்த்துட்டோம், பேரினம் பார்த்துட்டோம். அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா குடும்பம். அதாவது நிறைய பேரினங்கள் சேர்ந்து ஒரு குடும்பம், ஒன்றுக்கொன்று தொடர்புடைய பேரினங்கள் இதில் உள்ளடங்கி உள்ளன அப்படின்னு சொல்றாங்க. என்ன அந்த குடும்பம் அப்படின்னு பார்த்தோம்னா ஃபெலிடே அப்படிங்கிறது. இந்த குடும்பம் அப்படிங்கிறது பார்த்தோம்னா லாஸ்டா முடியிற வார்த்தை ஏல தான் முடியும். அதாவது ஃபெலிடே ஏ. இந்த குடும்பத்தை சார்ந்த பேரினம் ஃபெலிஸ், அதாவது பூனைகள், பாந்திரான்னு சொன்ன நம்ம சிங்கம், புலி, சிறுத்தை, இவங்க எல்லாத்தையும் சேர்த்து நம்ம என்ன பண்ணிருக்கோம், ஒரே குடும்பமா வச்சிருக்கோம். ஏன் இவங்க எல்லாம் ஒரே குடும்பமா இருக்காங்க? நிறைய பேரினம் சேர்ந்து ஒரே குடும்பமா இருக்கு. காரணம் என்னன்னா ஒரே மாதிரியான தொடர்புடைய சில கேரக்டர்ஸ் வச்சிருக்கனால. குடும்பம் அப்படின்னு பார்த்தோம்னா சில தாவர சிற்றினங்கள் உடலம் மற்றும் இனப்பெருக்கம் போன்ற சிறப்பம்சங்களின் அடிப்படையில மூன்று வெவ்வேறு இனங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு. எக்ஸாம்பிளுக்கு சொலானம், பெட்டூனியா, டாட்டுரா. இந்த மூன்று பேரினங்களும் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவை. என்ன குடும்பம்? சொலானேசி. அதாவது சொலானேசி அப்படின்ற குடும்பத்துக்கு கீழே தான் நம்ம சொலானம் அப்படின்ற ஒரு பேரினம் இருக்கு. இந்த சொலானம் கீழே தான் ரெண்டு சிற்றினம் பார்த்தோம். என்னது? டியூபரசம்னு சொல்லக்கூடிய உருளைக்கிழங்கையும் மொலாஞ்சினான்னு சொல்லக்கூடிய கத்தரிக்காவையும் பார்த்தோம். அப்ப இந்த கத்தரியோட குடும்பம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சொலானேசி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நெக்ஸ்ட், இது வேறு சில விலங்குகளில் பேரினமான பாந்த்ரா, அதாவது சிங்கம், புலி, சிறுத்தை மற்றும் ஃபெலிஸ்ன்னு சொல்லக்கூடிய பூனைகளுடன் சேர்ந்து ஒரே குடும்பமா அமைக்கப்பட்டிருக்கு. அதே போல இப்ப பூனைகள் நாய்களுடன் ஒரு சில பண்புகளை வேறுபடுத்துகிறது. அதனால இந்த நாய்கள்லாம் சேர்ந்து தனி குடும்பமா இருக்கு. அந்த குடும்பத்தோட பேர் என்ன அப்படின்னா கேனிடே அப்படி. அதாவது பூனைகள்லாம் ஃபெலிடே அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அந்த ஃபெலிடேன்ற குடும்பத்துக்கு கீழே இருக்கும். இப்ப இந்த ஃபெலிடே, இந்த நாய்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அவன் கேனிடே அப்படின்ற ஃபேமிலி கீழே இருக்கான் அப்படின்னு சொல்றான். இப்ப நாய்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா ஓநாய், குள்ளநரி, இவங்கெல்லாம் பார்த்தோம்னா பார்க்க நாய் இனம் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து குடும்பத்துக்கு அடுத்து நிறைய குடும்பங்கள் சேர்ந்து என்னவா மாறும் அப்படின்னா வரிசையா மாறுது. அதாவது தொடர்புடைய குடும்பங்களின் ஒரு குழு என்னது? வரிசை அப்படின்னு சொல்றாங்க. அப்ப பாலிமோனியல்ஸ் வரிசையில் கன்வால்வுலேசி மற்றும் சொலானேசி குடும்பங்கள் மலர் பண்புகளின் அடிப்படையில் சேர்க்கப்பட்டுள்ளன. அப்ப அதாவது பாலிமேனியல்ஸ் அப்படின்ற ஒரு வரிசை இருக்கு. இப்ப வரிசைங்கிறது தான் பெருசு, இது இப்ப இது வரைக்கும் நம்ம பார்த்ததுல. சோ வரிசையான பாலிமோனியல்ஸ்ல என்ன இருக்கு? நிறைய குடும்பங்கள் இருக்கு.
அதுல ஒரு குடும்பம் தான் என்னன்னு சொல்றாங்க, சொலானேசின்னு நமக்கு தெரியும். சோ இந்த சொலானேசியோட குடும்பத்தோடயே இன்னொரு குடும்பமும் சேர்க்கப்பட்டிருக்கு. அந்த குடும்பம் என்ன அப்படின்னா கண்வால் உலேசி அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த ரெண்டு குடும்பமும் ஏன் ஒரே வரிசையின் கீழ் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இதோட மலர்களோட அடிப்படையில ஒரே மாதிரியான பண்புகளை பெற்றிருக்கனால இவங்க ரெண்டு பேர்த்தையும் என்ன பண்ணிருக்காங்களா, ஒரே வரிசைக்குள்ள வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து இந்த விலங்குகளில் கார்னிவோரா வரிசையில் ஃபெலிடே மற்றும் கேனிடே போன்ற ஒரு குடும்பங்களும் வருகுது. இப்ப கேனிடேங்கிறது எந்த குடும்பம்? நாய், நாய்களோட நாய்கள் சேர்ந்த ஒரு குடும்பம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது நாய் போன்ற பண்புகளை. ஃபெலிடே அப்படிங்கிறது பூனை போன்ற பண்புகள், அதாவது சிறுத்தை, ஆஹ் சிங்கம், புலி இவங்கெல்லாம் சொன்னோம். சோ இந்த ரெண்டு குடும்பமும் சேர்ந்து எங்க இருக்கான், என்ன வரிசையில இருக்கு அப்படின்னு பார்த்தோம், கார்னிவோரா. கார்னிவோரானா என்ன அப்படின்னா ஊன் உண்ணிகள். அதாவது இது ரெண்டு பேரும் என்ன பண்ணும், ஒரு ஊன் உண்ணி, அதாவது இறைச்சியை சாப்பிடக்கூடிய விலங்குகள். அதாவது நமக்கே தெரியும் சிங்கம், சிறுத்தை, புலி, அப்புறம் பூனை, நாய் எல்லாமே என்ன பண்ணும், இறைச்சியை சாப்பிடும். அதனால இவங்களை எந்த வரிசையில நம்ம வச்சிருக்கோம், கார்னிவோரா அப்படின்ற வரிசையில வச்சிருக்கோம். அடுத்து வகுப்பு. இப்ப வகுப்பு அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்றோடொன்று தொடர்புடைய வரிசை. இப்ப பார்த்தோம் இல்லையா வரிசை, அந்த வரிசை நிறைய சேர்ந்து உருவான ஒரு தொகுப்பு தான் இந்த வகுப்பு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப எக்ஸாம்பிள் மனிதன், குரங்கு, மனித குரங்கு, இவங்க எல்லாத்தையும் எதுல வச்சிருக்காங்க, பிரைமேட்ஸ். அதாவது குரங்குகள் அப்படிங்கிறது நார்மலா மெக்காக்கோ அதெல்லாம் வந்து குரங்கு, மனுஷனா நாம. மனித குரங்குகள் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கிங்காங் மாதிரி கொரில்லா இவங்கெல்லாம் பார்க்க, அதாவது குரங்குகள் போலவும் இருப்பாங்க. மனிதன் செய்யற சில ஆக்டிவிட்டிஸ் நம்ம சொல்லி கொடுத்தா அவங்களால செய்ய முடியும். சோ அவங்களதான் நம்ம மனித குரங்குகள் அப்படின்னு சொல்றோம். இவை எல்லாமே என்ன பண்ணும், பாலூட்டிகள் அப்படின்ற வகுப்பின் கீழே வச்சிருக்காங்க. என்ன, ஏன் பாலூட்டிகள் கீழ் வகுப்புல இருக்கான்? ஏன்னா இவைகள் எல்லாம் குட்டி போட்டு பாலூட்டுபவை. அப்ப நாயும் குட்டி போட்டு பாலூட்டுபவை, பூனையும் அதேதான். இவனும் ஒரு கார்னிவோரான்ற வரிசையின் கீழே தான் இருந்தான். அப்ப இந்த எல்லா விலங்குகளும் சேர்ந்து என்ன வகுப்புக்கு கீழே வந்துருச்சு? இப்ப நம்ம பார்த்ததுல மேமல்ஸ் சொல்லக்கூடிய பாலூட்டிகள் அப்படின்ற வகுப்புக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப பாலூட்டிகள்ல யார் யார் இருக்கா? மனிதனும் இருக்கா, நம்ம கார்னிவோரஸ் சொல்லக்கூடிய அந்த வரிசையில இருக்க விலங்குகளும் இப்ப இருக்கு. இப்ப வகுப்புனா என்ன பார்த்துட்டோம். அடுத்து தொகுதினா என்ன அப்படின்னா வகுப்பு தொடர்புடைய சில குழுக்கள், நிறைய வகுப்புகள் சேர்ந்த ஒரு குழு. இதுல தொகுதி விலங்குகளை குறிப்பிட பயன்படுகிறது. பிரிவு தாவரங்களை குறிப்பிட பயன்படுகிறது. ஆஹ் மீன்கள், இருவாழ்விகள், பறவைகள் போன்ற விலங்குகளை உள்ளடக்கிய பாலூட்டிகள் என்ற வகுப்புகள் தொகுதி என்ற அடுத்த உயர்நிலையில் வைக்கப்பட்டுள்ளன. அப்ப இந்த விலங்குகள் சொன்னாங்க இல்லையா, மீன்கள், ஆஹ் இருவாழ்விகள், ஆஹ் பறவைகள், இவங்கெல்லாம் என்ன தொகுதியில வச்சிருப்பாங்க? கார்டேட்டான்னு சொல்லக்கூடிய கார்டேட்டா அப்படின்னு சொல்லுவோம். அது இல்ல அப்படின்னா இத வந்து முதுகு தண்டு உடையவை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இவங்க அனைத்துக்கும் என்ன இருக்கு? முதுகு தண்டுன்னு சொல்லக்கூடிய வெர்டிபிரல் கலம் அண்ட் நோட்டோகார்டு இதெல்லாம் இருக்கு. இவைகள் அனைத்தும் முதுகு தண்டு, பின்புற நரம்பு தண்டுன்னு சொல்லக்கூடிய டார்சல் ஹாலோ நர்வு கார்டு போன்ற பண்புகளின் அடிப்படையில கார்டேட் என்ற பைலத்தோட கீழ் வைக்கப்பட்டுள்ளது. இங்க பைலம்ங்கிறது ஒண்ணும் இல்ல, தொகுதியை தான் குறிக்குது. பைலம் அப்படிங்கிறது இங்க தொகுதியை குறிக்குது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து நம்ம கடைசியா பார்க்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வகைப்பாட்டு நிலை என்ன அப்படின்னா உலகம், அதாவது ராஜ்யம். எல்லா தொகுதியில் உள்ள விலங்குகளும் ஒன்றிணைக்கப்பட்டு விலங்குலகம், அதாவது விலங்குகள்லாம் எங்க போயிடும்? விலங்குலகத்துக்கு போயிடும். தாவரங்கள்லாம் தாவரங்கள் அப்படின்னு அதை தனியா பிரிச்சிருப்பாங்க. சோ விலங்குலகம் அப்படின்ற ஒரு உச்சபட்ச படிநிலையில வைக்கப்பட்டுள்ளது. இந்த எல்லா பிரிவுகளில் உள்ள அனைத்து தாவரங்களும் என்ன பண்ணுது? ஒன்றிணைக்கப்பட்டு தாவர உலகம் என்ற உச்ச படிநிலையில் இவை வைக்கப்பட்டுள்ளன. இது உயர் வகையை சார்ந்த வகைப்பாட்டு படிநிலை. இது சிற்றினத்தில் இருந்து உலகம் வரை ஏறு வரிசையில் அமைகிறது. இங்க நமக்கு கொடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம ஆரம்பத்திலே பார்த்தோம். சோ அதே தான் நம்ம இந்த பாடத்தோட நோக்கமே என்ன அப்படின்னா இந்த வகைப்பாட்டு படிநிலையை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். சோ இந்த சிற்றினம் இருக்கும், இந்த நிறைய சிற்றினங்கள் சேர்ந்து என்னவா மாறிடும்? பேரினம் அப்படின்ற பேரினமா மாறிடுது. அடுத்து இந்த பேரினங்கள்லாம் இணைந்து குடும்பமா மாறுது. இந்த குடும்பங்கள்லாம் இணைந்து வரிசையாகவும், நிறைய வரிசைகள் சேர்ந்து வகுப்புகளாகவும், பல வகுப்புகள் இணைந்து பைலம்னு சொல்லக்கூடிய தொகுதியாகவும், பல தொகுதிகள் சேர்ந்து ஒரு உலகம் அல்லது ராஜ்யம் சொல்லக்கூடிய உச்ச படிநிலையை அடைகின்றன அப்படின்னு சொல்லிட்டு இந்த லெசன்ல சொல்லியிருக்காங்க. இதோட இந்த லெசன் கம்ப்ளீட் ஆகுது. இந்த லெசன்ல ஈஸியா நம்ம ஸ்கோர் பண்ண முடியும். என்ன அப்படின்னா அந்த பயாலஜிக்கல் நேம்ஸையும் இந்த படிநிலையையும் நம்ம படிச்சுக்கிட்டாவே போதும். கொஷின்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு பொறுத்த வரைக்கும் இதுல ரெண்டு கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த ஈஸி, அது மட்டும் இல்லாம ரொம்ப சின்ன லெசனும் கூட நம்மளால ஈஸியா ஸ்கோர் பண்ண முடியக்கூடிய லெசனும் கூட. ஸோ நெக்ஸ்ட் கிளாஸ்ல நம்ம மீட் பண்ணலாம். Thank you.
Future Vision Study Centre.
S K S Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell nine zero four two zero three zero one six three.